வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருவாதவூரில் மதுரை புறநகர் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திமுக அரசை கண்டித்து திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது.
பேசுகிறது இல்லை அருமையான ஓபிஎஸ்ஸை பற்றி திருப்பி அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சின்ன வழக்கில் ஒரு தடை நீக்கம் வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அருமையான ஓபிஎஸ் பற்றி நாங்கள் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் விமர்சனம் மட்டுமல்ல, அவருக்கு பதிலே சொல்லக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். வேறு வழி இல்லாமல் ஊடகத்துக்காரங்க நீங்கள் கேட்குறீங்க. அருமையான ஓபிஎஸ் என்ன நோக்கத்தில் கேட்குறாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவர் இன்றைக்கி 2-3 வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாரு. நான் வேறு கட்சிக்கு நான் போயிருக்கலாம்னு சொல்கிறாரு. என்ன, நான் அன்றைக்கே சொன்னேன், அவர் சொன்னால அமித்ஷா ஐயா இருக்கிறாங்கல்ல,
அவர் சொல்லாதனால தான் அமித்ஷா பேசியிருப்பார்ல பிஜேபியில்.
அவங்களே சொல்கிறாரு வேறு பதவிக்கு ஆளுநர் பதவியை நாங்கள் ஜார்க்கண்ட்லேயோ மணிப்பூர்லேயோ கொடுக்குறோம்னு தான் சொல்லியிருப்பாங்க.
இங்கே வர்றாரு ஒரு சேகரை சொல்றதுக்கு.
நாங்கள் மறுக்கலை, அதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. ஆனால் அதிமுக என்ற இயக்கம் வளர்றதை வந்து சின்ன சின்ன இடையூறுகள் பண்ணாதீங்க. நீங்கள் வெளியே உண்மையிலே அதிமுக இணையணும்னு நினச்சா, நீங்கள் வந்து இந்த கட்சியில் சேரணும்னு நினச்சா ரகசியமாக சொல்லி விடலாம். இதுக்கு வெளிப்படையாக நீங்கள் சொல்லணும் அவசியம் கிடையாது.
மக்களை குழப்புறதுக்கு,
ஓபிஎஸ் அண்ணன் மக்கள்கிட்ட பேப்பரில் ஏன் சொல்லணும்? அவர் சரி அதிமுக காப்பாற்றணும்.
மக்களை குழப்பி விடுறதுக்கு.
எத்தனை தடவை நீங்கள் தனித்தனியாக நாலு பேர் இந்த அமைச்சர்கள் போய் பேசி அன்றைக்கு ஒன்றிணைந்தோம், போன தடவை ஒன்றிணைந்தோம் இல்லை, வந்து சேர்ந்தீங்கல்ல, உங்களுக்கு உரிய முக்கியத்துவம் கிடைத்தது, துணை முதலமைச்சர் ஆனீங்க, ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஆனீங்க, எல்லாம் பண்ணீங்கல்ல. தனியாக போய் சொல்லிவிட்டு ஐயா நான் இந்த பொது வாழ்வில் எனக்கு கஷ்டமாக போச்சு விடுங்க, நாங்கள் அதிமுக தொண்டங்களை நாங்கள் காப்பாற்றுறேன்னு பத்திரிகைகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உண்மையிலே நினைத்தார் என்றால் அதிமுகவில் அவர் உண்மையிலே சேர வேண்டும், இந்த அதிமுக வெற்றி பெற வேண்டும், அம்மாவுடைய புகழை காக்க வேண்டும், புரட்சி காக்க வேண்டும் என்றால் அருமையான எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்கிற வாய்ப்பை அவர் மிக செய்தியாக சொல்லிவிட வேண்டுமே தவிர பேப்பரில் செய்தி கொடுத்து நான் தர்மம் வெல்லும், சூது வெல்லும், அது வெல்லும், இது வெல்லும்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இது ஒரு நிபந்தனை இல்லாமல் என்ன நிபந்தனை இல்லாமல் பண்ண போகிறாங்க? ஒன்றுமே இல்லை. அப்புறம் எதுக்கு நிபந்தனை? நிபந்தனையே தேவையில்லை. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களே இந்த இதை செய்தியை சொல்லக்கூடாதுன்னு தான் விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறதுனால அருமையனன் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், இந்த அதிமுக வளர வேண்டும் நினைத்தால் நீங்கள்லாம் வழக்கு மன்றத்துக்கு போகவே கூடாது. அப்போ வந்து ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க. நான் எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எடப்பாடியார்ட்ட போய் கேட்குறோம், அண்ணே நல்லா இருக்கண்ணே சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்குறோம். இதான் எங்களால் செய்ய முடிந்த நன்மை அது ஒன்று தான்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருவாதவூரில் மதுரை புறநகர் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திமுக அரசை கண்டித்து திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது.
77லிருந்து அரசியல் பார்வையாளராக அருமையண்ணன் செங்கோட்டையனை பார்க்கிறேன். அவர் ஏற்ற இறக்கங்களை கண்டவர், பல துறை அமைச்சராக இருந்தவர், பல முறை பதவிகளை பெற்று அவரை பார்த்துட்டு நிறைய பேர் திமுக போய் சேர்ந்து இன்றைக்கி மந்திரியாக கூட ஆயிட்டாங்க. ஈரோடு மாவட்டங்களில் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. பட் அவர் ஏற்ற இறக்கங்களை பற்றி நன்றாக புரிந்து கொண்டவர். என்ன ஏற்ற இறக்கம் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அதிமுகவுக்கு சிறு இழுக்கு வந்தாலும் கூட அவர் பொறுக்க மாட்டார். அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற மனிதர். ஆகவே அவர் அதிமுகவில் தொடர்ந்து மிகச்சிறப்பாக பணியாற்றுவார். எங்கள் அருமையான எடப்பாடியார் தலைமையிலே அவர் ஆற்றல் மிகு செயல் வீரராக, தளபதியாக, தொண்டனாக மட்டுமல்ல, தளபதி அண்ணா தொண்டன் சொல்லியிருக்க தளபதியாக செயல்படக்கூடிய வலிமை பெற்றவர், திறமை பெற்றவர். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கே சுற்றுப்பயணத்தின் போது வழிகாட்டக்கூடியவர், தலைவருக்கு வழிகாட்டக்கூடியவர். அப்படிப்பட்டவர் எங்கள் இந்த ஏற்ற இறக்கங்களை கண்டு விரக்தி அடைய மாட்டார். அவர் தைரியமாக அதிமுகவின் எடப்பாடியார் தலைமையில் மிகச்சிறப்பாக செயலாற்றி.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை தாலுகா மேற்கு தொடர்ச்சி மலையில் 15 மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு குடிநீர், பாதை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. பாதை வசதி கேட்டு கடந்த 50 ஆண்டுகள் மலைவாழ் மக்கள் போராடி வருகின்றனர். எனினும் விடிவு பிறக்கவில்லை. 2006ஆம் ஆண்டு வன உரிமைச் சட்டம் வந்த பின்பும் கூட தீர்வு கிடைக்கவில்லை. எனவே கோரிக்கைகளை வலியுறுத்தி உடுமலையில் உள்ள மாவட்ட வன அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
போராட்டம் போராட்டம் போராட்டம், காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம், உடுமலையில் போராட்டம், உடுமலையில் போராட்டம், வனத்துறைக்கு எதிராக, வனத்துறைக்கு எதிராக, வனச்சட்டத்தை அமலாக்கு, வனச்சட்டத்தை அமலாக்கு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாதை வசதி செய்யாத இடையூறாக இருக்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு மண்ணில் போராட்டம்.
தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்திலேருந்து பார்த்தீங்கன்னா காத்திருப்பு போராட்டம் பண்ணுறேங்க. எங்களுக்கு வந்து 2006 வன உரிமை சட்டப்படி வந்து எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும். அடிப்படை வசதி, ரோடு வசதி, பள்ளிக்கூடம், எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வனத்துறை வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது கிடையாது. எந்த ஒரு இதுவுமே பண்ண கிடையாது. எங்களுக்கு எது கேட்டாலும் அடுத்து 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 பண்ணுறோம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டே இருக்கிறாங்க. இப்போ ரோடு வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முறை முற்றிய ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ரோடுக்கு ஆர்டரு மட்டும் கொடுத்தாங்க, பண்ணிடலான்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ண கிடையாது. பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஓ வந்து அவர் இதை பண்ண முடியாது, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்னு காலம் கடத்திட்டே இருக்கிறாரு. நாங்களும் பல முறை போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், செஞ்சு தர மாட்டேங்கிறாரு. ரோடு வேலை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா மடான்னு போட்டுடலாம், அது செஞ்சு தர மாட்டேறாங்க. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடியாதவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராமையே நிறைய பேர் வந்து உயிர் வெட்டுறாங்க. நடந்து வர சூழ்நிலையில் வண்டியில் வந்தாங்கன்னா ஒரு நாள் முழுவதும் வரணும். இதனாலேயே வராமல் வந்து 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் இறந்துட்டார். நல்லா தான் இருந்தார், முடியாமல் கீழே வர முடியாமல் இறந்துட்டார். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார் வந்து போகிற சிரமமாக இருக்குது, அவங்களும் வர மாட்டேறாங்க ஒழுங்கு முறையாக. இதனால் வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் வந்து எங்களுக்கு வந்து எப்போ இது எங்களுக்கு முழுமையான ஒரு இது தீர்வு கிடைக்குதோ அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், இங்கே தான் இருப்போம். சாப்பாடு பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இங்கே எத்தனை நாள் ஆனாலும் இங்கே இருந்து நாங்கள் வந்து அதை பார்த்துட்டு தான் போகலான்னு தான் வந்திருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குருமலையிலேருந்து வண்டியில் கிளம்பணும்னா நம்ம வால்பாறை ரோடு அட்டைகட்டி வந்து தான் கீழே வரணும். அதில் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா அட்டைகட்டி வர்றதுக்கே 4 மணி நேரம் ஆயிடுது. ரோடு வந்து ரொம்ப மோசமான ரோடு. அந்த ரோட்டில் வந்து கீழே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. 7-8 மணி நேரம் ஆயிரும் வண்டியில் வந்துட்டு போனோம்னா. நடந்து வந்தோம்னா 2 மணி நேரத்தில் வந்துடும். ஆனால் இதில் இருக்கிற தடம் போட்டு கொடுத்தா எங்களுக்கு அரை மணி நேரத்தில் வந்து நாங்கள் வந்து ஜல்லிப்பட்டி பக்கம் ஜல்லிப்பட்டி ஹாஸ்பிட்டல் வந்துடுவோம். அந்தளவுக்கு எங்களுக்கு ஈஸியான வழி இருக்குது. ஆனால் அதை செஞ்சு கொடுக்குறதுக்கு அவங்க முன்வரவே மாட்டேங்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள் வந்து. இவங்க தான் வந்து எங்களை ரொம்பவும் ரொம்பவும் சிரமப்படுத்துகிறாங்க. வனத்துறை அதிகாரி தான் ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க.
4 நாளாக வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றும் எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தை கூப்பிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு முடிவும் இது வரைக்கும் செய்யலை. அதனால் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து காத்திருப்பு போராட்டம் பண்ணணும்னு நினச்சோம். அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டோம். அது முடிவுமே எங்களுக்கு தீர்வாகுது. அது வரைக்கும் இங்கேருந்து போக மாட்டோம்.
மதுரை தெற்கு தொகுதி மதிமுக எம்எல்ஏ பூமிநாதன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 45வது வார்டு AA road தேவர் சிலை அருகே 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிப்பிடம் கட்ட முதற்கட்டமாக போர்வெல் போடப்பட்டது. கழிவறை அமைவிடம் அருகே தேவர் சிலை, பாலரங்காபுரம் அரசு ஹாஸ்பிட்டல், போலீஸ் அவுட்போஸ்ட் மற்றும் குடியிருப்புகள் அதிகம் உள்ளது. இதனால் இங்கு கழிப்பிடம் கட்ட சிலர் ஆதரவாகவும் சிலர் எதிராகவும் உள்ளனர்.
45 வார்டு எம்எல்ஏ பண்ணல தான் அந்த கழிவறை இதெல்லாம் கட்டுறாங்க. பொதுமக்கள் பயனாகுது, பரவாயில்ல, நல்லாயிருக்கும். பொதுமக்கள் பயன் இருக்குது. ஏன்டா அசிங்கப்படுத்துறாங்க நெட்டுக்க, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுக்கமாக நல்லாயிருக்கும். ஆமாம், ஹாஸ்பிட்டல் இருக்குது, மெயினாக பாடுறவங்க மெயின் புற்றுநோய் மெயின் இங்கே தான் இருக்குது. முக்கியமான இடம் இந்த இடம். பொதுவாக கழிவறை பாத்ரூம் எங்கேயும் இல்லை. எனக்கு கட்டுறதுனால பயன் பண்ணுவோம் நாங்கள்.
மாநகராட்சி மற்றும் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்படும் கழிப்பிடம், பூங்கா உள்ளிட்டவை பராமரிப்பு இன்றி சில மாதங்களிலேயே பல்லிழித்து விடுகிறது. பாலரங்காபுரம் அரசு ஹாஸ்பிட்டலில் உள்ள கழிப்பறைகளை சரியாக சுத்தம் செய்வது கிடையாது. தண்ணீர் சப்ளையும் முறையாக இல்லை என குற்றச்சாட்டு உள்ளது. இவற்றை தூய்மைப்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். 45வது வார்டில் ஏற்கனவே இருக்கும் பெரும்பாலான கழிப்பறைகளை முறையாக சுத்தம் செய்யாமலும் பழுது நீக்காமலும் விட்டதால் மக்கள் பயன்பாட்டில் இல்லை. இந்நிலையில் தேவர் சிலை அருகே புதிதாக கழிப்பிடம் கட்ட எம்எல்ஏ பூமிநாதன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளதற்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிதியை கொண்டு சேதமடைந்த கழிப்பறைகளை சரி செய்ய வேண்டும். தேவர் சிலை பகுதியில் கழிப்பிடம் கட்டுவதற்கு பதிலாக சிறுவர் பூங்கா அல்லது நூலகம் அமைக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர். இதுகுறித்து மதிமுக நகர செயலாளர் முனியசாமி கூறுகையில், 45வது வார்டு மக்கள் கோரிக்கையை ஏற்று AA ரோட்டில் கழிப்பறை கட்டப்பட உள்ளது. இதற்கு எதிர்ப்பு எதுவும் இல்லை. இப்பகுதியில் கழிப்பறை கட்ட எதிர்ப்பு தெரிவிப்போர் தங்களது கோரிக்கையை முன்வைக்கலாம் என்றார். கடந்த ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் செங்கல்பட்டு, மகாபலிபுரம், புதுச்சேரி, கடலூர் வழித்தடத்தில் ரயில் பாதை அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டது. வழித்தடம் தொடர்பாக புதுச்சேரி அரசு சில ஆட்சேபனைகளை தெரிவித்ததால் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதுகுறித்து தமிழக பாரதிய ஜனதா மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பேசினார். அப்போது இத்திட்டம் நிறைவேற புதுச்சேரி அரசு மற்றும் ரயில்வே நிர்வாகம் ஒருங்கிணைந்து மாற்றுப்பாதையை அறிவிக்க வேண்டும் அல்லது தற்போதுள்ள பாதைக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். கடலூர் புதுச்சேரி ரயில் பாதை பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கை. இத்திட்டம் நிறைவேறும் பட்சத்தில் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் உயரும். இதனை கருத்தில் கொண்டு புதுச்சேரி அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமியிடம் அஸ்வத்தாமன் கோரிக்கை விடுத்தார். இதுகுறித்து உடனடியாக கவனம் செலுத்துவதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதன் மூலம் ரயில் பாதை பணிகள் விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.